Hi friends, welcome to Yesma Samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சிம்பிளான thattapayarukadasal தாங்க செஞ்சுருக்கிறோம். ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடிய ரெசிபி. பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம், ஈவன் பேச்சுலர்ஸ் கூட டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். டக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சுட்டு நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்க்கலாம். அந்தளவுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். முதல்ல இரநூறு கிராம் அளவுக்கு thattapayaru அடித்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கல் குப்பை எல்லாமே இருக்கும். நம்ம வந்து பார்த்து சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு தான் சமைக்கணும். பாருங்கள், இப்போ கூட இதில் இந்த அளவுக்கு குப்பை இருக்குது. கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கல் கூட இருக்குது. இது மாதிரியெல்லாம் இருக்கும். அதனால் பார்த்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா குக்கரில் பருப்பு வேகிறதுக்கான தண்ணி ஊற்றிருக்கிறேன். நீங்கள் பருப்பு கூட அதிகமாகவோ இல்லை கம்மியாகவோ கூட சேர்த்துக்கோங்க. ஆனால் பருப்பு வந்து வேகிற அளவுக்கு தண்ணி இருக்கணும். பருப்பு சேர்த்துனதுக்கப்புறமா நம்ம ஒரு முழு பூண்டையும் ரெண்டே ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தையும் இது கூட சேர்த்துருக்கிறேன். இது வந்து நல்லா வெந்து வரட்டும். நல்லா வெந்துட்டு இது மாதிரி பருப்பு வந்து நமக்கு வெந்து வந்துடும். இதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்கு கரண்டியில் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துனதுக்கப்புறமா இது நல்லா கரண்டியோ இல்லை மத்தோ வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. இது நல்லா கடையணும். இப்போ இது கூட வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அதாவது நம்ம எந்த அளவுக்கு kadasal செய்கிறோமோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது போல் நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. ஒருவேளை நீங்கள் தண்ணி அதிகமாக ஊற்றிருந்தீங்க அப்படின்னா வடிச்சிட்டு கடைஞ்சிக்கோங்க. இல்லை நம்ம பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி சமமாக இருந்தது அப்படின்னா அப்படியே கடைஞ்சிக்கலாம். நல்லா கடைஞ்சதுக்கப்புறமா இது போல் தான் இருக்கும். இப்போ நீங்கள் பருப்பு வேகும் போது தண்ணி அதிகமாக ஊற்றி வடித்து வச்சுருந்தீங்கன்னா அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இது போல் நம்ம வெறும் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நம்ம எந்த அளவுக்கு நமக்கு kadasal தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் நேரம் அடுப்புலேயே நல்லா கொதிஞ்சு வரணும். அடி பிடிக்காதபடிக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கொதிய விட்டுருங்க. பச்சை வாசம்லாம் போகட்டும். அதாவது பச்சை வாசம் இருக்காது, நம்ம தண்ணி ஊற்றிருந்தோம்ல, அதனால் கொஞ்சம் நேரம் கொதியட்டும். இப்போ நல்லா கொதிஞ்சு வந்ததுக்கப்புறமா கடைசியாக இது கூட கொத்தமல்லி தழைகள் மட்டும் சேர்த்துக்கோங்க, போதும். இப்போ நம்மளோட thattapayarukadasal ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் சுவையாகவும் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த டைமில் நீங்கள் உப்பு வந்து கரெக்டாக இருக்குதா இல்லையான்னு செக் பண்ணிக்கோங்க. நம்ம இது கூட எந்த ஒரு எக்ஸ்ட்ரா மசாலா எதையுமே சேர்த்தலை. சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது சிம்பிளாக இருக்கக்கூடிய எந்த ரெசிபி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூட நீங்கள் சிம்பிளாக ஒரு பொரியலோ இல்லை கூட்டோ இல்லை அப்பளம் ஊறுகாய் கூட வச்சு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. நான் கூட இன்றைக்கி புடலங்காய் பொரியல் தாங்க செஞ்சிருந்தேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பாருங்கள். நம்ம சேனலில் இருக்கிறத உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank.